ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி பாய் வீட்டு மலிதா அப்படின்னு சொல்லக்கூடிய புட்டு மாவு டைப்பில் செய்யக்கூடிய ஒரு மாவு தான் செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்துக்கலாம். இந்த மலிதா செய்கிறதுக்கு 1 கிலோ பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இந்த பச்சரிசியை நல்லா 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கல் இல்லாமல் அரிப்போம்ல, அரித்து தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன் அந்த அரிசியை. இது வந்து ஈரப்பதத்தோடு தான் இருக்கும், ரொம்ப ட்ரையாக இருக்காது. கொஞ்சம் தொட்டோம்னா கொஞ்சம் ஈரம் இருக்கும் இந்த அரிசியில், அந்த மாதிரி தான் வைக்கணும். அடுத்தது இதுக்கு தேவையான பொருள்னால் சோம்பு ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஏலக்காய் வந்து 20, சர்க்கரை வந்து வாங்கிட்டு வந்தது அப்படியே வச்சுருக்கிறேன். 1.25 கிலோ சர்க்கரை இதுலேருந்து எடுத்துக்கணும். இப்போ நமக்கு இந்த சர்க்கரையும் இந்த பொருளெல்லாம் நமக்கு தேவையில்லை. இப்போ நம்ம மாவை மட்டும்தான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணணும். இதுக்கு நீங்கள் வந்து கடையில் வாங்கக்கூடிய பொங்கல் கொடுப்பாங்கள்ல அந்த பச்சரிசி, அது வாங்கிக்கலாம். ரேஷன் அரிசி இல்லை வீட்டில் சாப்பாட்டு அரிசி பச்சரிசி ஏதோ ஒன்று வச்சுருந்தீங்களா எல்லா அரிசியுமே இதுக்கு பயன்படுத்தலாம். ஆனால் பச்சரிசி தான் பயன்படுத்தணும். வாங்க இதை செய்முறையை பார்த்துக்கலாம். இந்த அரிசி இந்த மாதிரி கொஞ்சம் ஈரமாக இருக்கும், ரொம்ப தண்ணி வடிகிற அளவுக்கு இருக்கக்கூடாது. தொட்டோம்னா இப்படி ஈரம் தெரியணும், அவ்வளோதான். வாங்க இதை ரெடி பண்ணிக்கலாம். இதை வந்து இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு அரைச்சி நம்ம ஒரு பவுடரை தான் அரைக்க போகிறோம். கோதுமை எல்லாம் வாங்கினோம்னா அந்த மாவு ஜலிப்போம்ல, அந்த ஜல்லடை சின்ன கண்ணாக இருக்குதுல்ல, அந்த ஜல்லடையில் தான் ஜலிச்சு எடுக்க போகிறோம். வாங்க அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இந்த மாதிரி பெரிய பாத்திரமாக வச்சு நம்ம ஜலிச்சு விட்றணும். எல்லா மாவையும் இதே மாதிரி செஞ்சு ஜலிச்சு விட்டுக்கலாம். வாங்க, இதில் என்னென்னா இந்த மாவு பாருங்கள் இந்த மாதிரி வரும். நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாம் நீங்கள். அப்பயுமே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குருணை நிற்கும். இதை வந்து கடைசியாக நம்ம போட்டு எல்லா குருணையும் சேர்த்து ஒன்றா அரைச்சி அதுக்கப்புறம் ஜலிச்சுக்கலாம். இது வந்து நீங்கள் நிழலில் அந்த துணியிலெல்லாம் போட்டு அந்த அரிசியை கொஞ்சம் நேரம் உலர வைக்கணும், அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் வடிச்சிட்டு நம்ம பாத்திரத்துலேயே வச்சுக்கிட்டே உடனேவே அரைக்கலாம். இதை அதே மாதிரி செய்யலாம். இப்போ நான் எல்லாமே அரைச்சிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். நாம் நம்மளோட மலிதாவுக்கு தேவையான மாவை வந்து மிக்சியில் அரைச்சி ஜலிச்சிட்டோம். எல்லா மாவுமே ஜலிச்சிட்டோம். நமக்கு வந்து இந்த கொஞ்சமாக தான் குருணை வந்துச்சு. எல்லா குருணையும் ஒரு டைம் போட்டு அடித்து நம்ம மறுபடியும் ஜலிச்சிட்டோம். இது ஒரு 2 ஸ்பூன் தான் இருக்கும். இது நாங்கள் வந்து மாட்டுக்கு தண்ணி காட்டுறோம்ல, கல்னிஸ் தண்ணி, அதில் போட்டுருவோம், அது குடிச்சிரும். இது வந்துட்டு நம்ம இப்போ வந்து நம்ம இட்லி போனியில் வேக வைக்கணும். வாங்க அது எப்படி செய்யணும்னு பார்த்துக்கலாம்.
நம்ம எப்பயுமே இட்லிக்கு ஃபஸ்ட்டு தட்டுக்கு எப்படி வைப்போம், தண்ணி கொஞ்சம் கீழே வைப்போம்ல, மொதல் அடுக்கு இங்கே வரும். அந்த மொதல் அடுக்குக்கு பாதி அளவுக்கு தான் தண்ணி வைப்போம். அதே மாதிரி தான் இதுக்கும் தண்ணி வைக்கணும். இப்போ நான் தண்ணி வச்சுட்டேன். இது கொதிக்கிறதுக்கு ஆரம்பிக்குது. நல்லா கொதித்த பின்னாடி இந்த இட்லி தட்டை வச்சுட்டு அது மேலே இந்த மாவை பரப்பி விடணும். இது தண்ணி வரட்டும், நான் சொல்கிறேன். நம்மளோட தண்ணி ஓரளவுக்கு கொதிக்குது. நம்ம ரொம்ப கொதிச்சுட்டு நம்ம தட்டு வைக்க முடியாது, அதனால் இப்போயே வச்சுக்கலாம். இந்த மாதிரி கவர் பண்ணிடணும். கரெக்டாக செட் ஆயிடுச்சான்னு பார்த்துக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம தண்ணி நல்லா உள்ளே கொதிக்குதில்ல, அந்த டைமில் நம்ம மாவு பரப்பி விட்டுறலாம். இந்த மாவு வந்து எந்த விதத்துலையும் நீங்கள் ஜலிக்கிறீங்கல்ல, அதோட அப்படியே விட்டுறணும் அந்த பாத்திரத்துலையே. நீங்கள் எந்த விதத்துலையும் கை வைக்கவோ அழுத்தவோ, அதை ஒவ்வொருத்தரும் அழுத்தி அழுத்தி வச்சுருவாங்க, அது மாதிரியெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. அந்த மாவை எந்த விதத்துலையும் நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது. அது பாட்டுக்கு எப்படி இருக்குதோ அப்படியே தான் இருக்கும், எந்த கட்டியும் இல்லாமல் இருக்கும். ஜலிச்ச வாக்கிலேயே வச்சு அதை அப்படியே பரப்பி விடணும் நம்ம இட்லி போனிவில். இதுக்கு வந்து கடைசியாக நம்ம தேங்காய் பூ தேவைப்படுது. நான் தேங்காய் வந்து எடுத்து துருவி வச்சுருந்தேன், சொல்ல மறந்துட்டேன். நடுவில் ஒரு முக்கால்வாசி தேங்காய் எடுத்து நான் தேங்காய் பூ துருவி வச்சுருக்கிறேன். அதாவது இந்த தேங்காய் சுரண்டி இருக்குதுல்ல, அதில் சுரண்டி வச்சுருக்கிறேன். நீங்கள் எப்படி வேணால் தேங்காய் பூ உங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ஆனால் மிக்சியில் குறை குறைன்னு அடிக்காதீங்க, அது நல்லா இருக்காது. அப்புறம் இந்த மாதிரி மீதி இருக்கிறதையும் அடிச்செல்லாம் போடாதீங்க, அது நல்லா இருக்காது. அதில் இந்த மாதிரி தேங்காய் சன்னமாக துருவி வச்சிங்கன்னா தான் அதில் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். வாங்க, உள்ளே தண்ணி காஞ்சிருச்சு, நம்ம அந்த மாவை எடுத்து பரப்பி விட்டுறலாம். மாவை ஃபஸ்ட்டு இப்படி சென்டர்லேருந்து போடுங்க. கரண்டியில் தான் அள்ளினோம்னா கரெக்டாக இருக்கும். நம்ம கையில் வச்சோம்னா நம்ம எப்படியும் நசுக்கிடுவோம் அந்த மாவை. அப்படியே பொல பொலன்னு இருக்கிற மாதிரியே தான் போடணும். இதே மாதிரி எல்லா மாவையும் சேர்த்துக்கணும் அதில். இந்த மாதிரி எல்லா மாவுமே போட்டு நம்மக்கிட்ட இன்னொரு இட்லி துணியோ ஏதோ ஒரு வெள்ளை துணி இருந்துச்சுன்னா அதை எடுத்து இந்த மேலே இப்படி மூடி விட்ருங்க.
இது எதுக்குன்னா அந்த வரக்கூடிய ஆவி மேலே வந்து அந்த நம்ம மூடியில் வந்து பட்டு நம்மளுக்கு அந்த துளி மாதிரி பனித்துளி, அந்த வேர்வை துளி மாதிரி வேர்த்து ஊற்றும்ல, அந்த மாதிரி ஊற்றாமல் இருக்கிறதுக்காக தான் இது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த உள்ளேயே அந்த மாவுக்கு சீக்கிரமாக அந்த ஆவி பரவும். அதனால் நம்ம இப்போ வந்து மூடியை போட்டுக்கலாம். இது எப்படி எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 நிமிஷம், இல்லைன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 15 நிமிஷம், அவ்வளோ நேரம் ஆகும் இது ரெடி ஆகிறதுக்கு. தண்ணி மட்டும் இட்லி போனியில் வைக்கிறது கரெக்டாக வச்சுருங்க. கம்மியாக வச்சிட்டிங்கன்னா உள்ளே தீஞ்சிரும். அப்புறம் அந்த மாவும் தீஞ்ச வாசம் அடிக்கும். இது ஒரு நம்ம லேட்டாக பார்த்துக்கலாம். அப்புறமா ஒரு 10-15 நிமிஷம் கழித்து நம்ம இதை பார்த்துக்கலாம். அது வரைக்கும் நம்ம தேவையானதை இன்னொரு விஷயம் பண்ணிக்கலாம். என்னென்னா நம்ம எடுத்து வச்ச இந்த ஏலக்காய், இந்த சோம்பு, இதை வந்து ஜாரில் போட்டுட்டு அது வந்து நுணுங்காது. எப்படியும் நம்ம வெள்ளை சர்க்கரை போட்டு தான் நுணுக்கி ஆகணும். ஒரு 100 கிராம் சர்க்கரை போட்டு அதோட சேர்த்து நீங்கள் எடுக்கிறதுக்கு எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரையை போட்டு நுணுக்கிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்த இந்த சோம்பு, ஏலக்காய், சர்க்கரை இது மூணும் போட்டது இந்த அளவுக்கு இந்த மாதிரி அடிச்சுட்டு வந்துட்டோம். இதெல்லாம் ஜலிக்கணும்னு தேவையில்லை. இது வந்து மாவு வந்து எடுத்து கடைசியாக தான் சேர்ப்போம். சேர்க்கும்போது பார்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு மாதிரி வர அளவுக்கு எடுத்துக்கலாம். அப்பயும் அந்த சோம்பு வந்து 1 2 கொஞ்சம் அங்கங்கே ஒரு குருணை மாதிரி இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி தான் இருக்கும். இது மாதிரி அடிச்சுக்கணும். இப்போ நம்ம வச்ச மாவு வந்து ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு ரெடி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். லேசாக ஒரு ஸ்பூனோ ஏதோ ஒன்று வச்சு மேலே இருக்கிற மாவு தொட்டோம்னா தெரியாது நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் உள்ளே இருக்குதுல்ல, அந்த மாதிரி தான் எடுக்கணும். இதை எடுத்து இப்படி இப்படி இந்த மாதிரி பண்ணிங்கன்னா வச்சு நசுக்குனிங்கன்னா உருட்டினோம்னா இப்படி உருண்டுருச்சுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நடுவில் இருக்கிறத எடுத்தால் தான் நம்மளுக்கு தெரியும். ஓரமாக இருக்கிறது எப்படியா இருந்தாலும் அந்த துணியோட ஈரத்துக்கு அந்த ஆவிக்கு சீக்கிரம் இதாயிரும். உள்ளே இருக்கிறது கொஞ்சம் எடுத்து பார்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்கிறதே தெரியும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உருட்டினா உருளும். வேகலைன்னு வச்சுக்கோங்க உருளாது, அப்படியே பிரிஞ்சு வரும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த துணியை கொஞ்சம் நவுத்திட்டு நம்ம இந்த தேங்காய் பூ இருக்குல்ல, இந்த தேங்காய் பூவை அப்படியே மேலாவாக போட்டு விட்டுறலாம். தேங்காய் பூ நம்ம லாஸ்ட்டாக சேர்த்தோம்னா அது சீக்கிரம் கெட்டு போயிடும். இந்த மாவு 2-3 நாளைக்கு வைக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி ஆவியிலேயே அந்த தேங்காய் பூவையும் வேக வச்சிடணும்.
நம்ம எப்படி போட்டாலும் இந்த மூடியில் இந்த ஆவி வந்து இந்த தண்ணி இருக்கும், அந்த துளி மாதிரி வர்றது, ஆவி பட்டு வர தண்ணி. ஆனால் இதை வந்து நம்ம அந்த துணி போட்டோம்னா சென்டராக உழுவாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்பயும் ஓரம் உழுவோம், ஆனால் மாவு அதிகமாக வீணாகாது. இல்லைன்னா நம்ம நடுவுலையே உளுந்து ஒரு பெரிய இட்லி சைஸ் அளவுக்கு அந்த மாவு கொச கொசன்னு ஆயிரும். அதனால தான் இந்த மாதிரி ஒரு துணி மேலே போடுறோம். இப்போ தேங்காய் பூ வேகட்டும், நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நம்மளோட தேங்காய் பூ போட்டு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த திறந்தேன். பாருங்கள், இந்த மாதிரி தேங்காய் பூவும் டிஃப்ரெண்ட் தெரியுதுங்களா? வெள்ளை வெள்ளையர்னு தெரியாமல் கொஞ்சம் வெந்த மாதிரி தெரியும், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். அப்போ வந்து நமக்கு நம்மளோட இது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நாம் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கொஞ்சம் நேரம் ஆனதையும் நம்ம இந்த மாவை கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே எடுத்து இன்னொரு பெரிய பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் பிரித்து விடணும். அந்த சைடில் இந்த ஓரம் ரொம்ப கெட்டியாக இருக்கிறது வேறு தட்டத்தில் போட்டு அதை பிரிச்சுக்கலாம். இந்த நல்லா வெந்திருக்கிறத அதை வேறு ஒரு பாத்திரம், 2 பாத்திரம் வச்சுக்கணும், கொஞ்சம் சின்னதாக பெருசு அந்த மாதிரி. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து கீழே வச்சுட்டு ஆற விட்டு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த துணியை மேலேருந்து எடுத்துட்டேன், அடுப்புலேருந்து இறக்கிட்டு. இப்போ பாருங்கள், இந்த துணியில் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி இருக்குதா, இது ஒரு தனியாக ஒரு தட்டத்தில் வச்சுக்கலாம். அந்த துணியை நம்ம அப்புறமா எடுத்துக்கலாம், இந்த அதில் இருக்கிற மாவை. இப்போ வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கிற மாவு ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இந்த மாவை இப்படி கரண்டி வச்சே தான் நம்ம எடுக்கணும். திருப்பவும் கையிலெல்லாம் எடுக்க முடியாது, சூடாக இருக்கும். வச்சு இந்த பாத்திரத்தில் போட்டோம்னா இங்கே பாருங்கள், எந்த கஷ்டமும் இல்லாத இப்படி தொட்டோம்னாவே எல்லாம் பொல பொலன்னு போகுதுங்களா, இந்த மாதிரி தான் இருக்கும். பெரும்பாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சமாக தான் இதாக இருக்கும். ஓரம் இருக்கிறது மட்டும் லைட்டாக ஒரு 100 கிராம் மாவு இல்லைன்னா ஒரு 50 கிராம் மாவு அந்த மாதிரி தான் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவுமே நம்ம உடச்சி விட்டோம்னா உடஞ்சிரும். எல்லா மாவையும் இதில் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், எல்லா மாவுமே நான் எடுத்துட்டேன். எல்லா மாவுமே இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப உருண்டையெல்லாம் உழுவாமல் நல்லாயிருக்கும். இதை ஆற ஆற நம்ம இப்படி கரண்டிலே ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிரித்து விட்டோம்னா பிரிஞ்சிரும், பொல பொலன்னு வரும், உதிரி உதிரியாக. இப்போ பாருங்கள், இந்த இதில் இருக்குது. இது வந்து நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. ஆனால் சூடாக இருக்கிறதுனால நான் எடுக்கலை, ஒரு கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்துக்குவேன். நமக்கு இந்த ஓரம்னு வந்தது இந்த மாதிரி தான், சின்ன சின்ன இடத்துல மட்டும் ஒரு இவ்வளோ மாவு தான் இருக்கும், ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் வரும். அது ஓரம் மட்டும் இருக்கிறத எடுத்தோம்னா. இங்கே பாருங்கள், ஓரத்தில் கூட எதுவுமே அதிகம் பிடிக்கல பாருங்கள். அந்த ஈரப்பதமாக இல்லாமல் வள வளன்னு களி மாதிரி வரும்ல, அந்த மாதிரி வராமல் இருக்குது. சும்மா அங்கங்கே கொஞ்சம் இடத்துல மட்டும்தான் 1-2 இடத்துல வந்திருக்குது. இது எல்லாமே சேர்த்தோம்னா கூட ஒரு கையில் பிடிக்கிற அளவுக்கு தான் வரும்.
இப்போ மீதி எல்லாமே நம்ம இந்த துணியிலேருந்து எடுத்து எல்லாம் பிரித்து போட்டுட்டு நான் காட்டுறேன். இப்போ நான் வந்து எல்லா மாவும் எடுத்துட்டேன். எனக்கு வந்து துணியிலெல்லாம் அதிகம் ஒட்டலை, இது கம்மியாக தான் இருக்குது. நான் வந்து மாடு இருக்கிறதுனால இதெல்லாம் வாஷ் பண்ணி இந்த பாத்திரத்தை கழுவி அதுக்கு ஊற்றிடுவேன். அதனால் என்ன எதுவும் வேஸ்ட் ஆகலை. இதில் இவ்வளோ மாவு தான் எனக்கு வந்துச்சு. இதை வந்து நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி கெட்டியாக இருக்கா, இதை வந்து அந்த வரமாவை நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, இந்த நல்லா இருக்கிற மாவு, இதோட போட்டோம்னாவே அது சரியாக போயிடும். அந்த ஈரப்பதம் உறிஞ்சிட்டு அதுவுமே பிரிஞ்சிரும். இப்போ இந்த மாவு கொஞ்சம் நல்லா ஆறட்டும். இது வந்து கை இருக்கிற அளவுக்கு சூடு ஆனதையும் நம்ம இதில் வந்து நெய் சேர்க்கணும். நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் நல்லா ஆறின பின்னாடி தான் சர்க்கரை, அந்த ஏலக்காய் இதெல்லாம் போடணும். நான் போடும்போது காட்டுறேன். இது கொஞ்சம் ஆறட்டும். உடச்சி மட்டும் விட்ருக்குறேன். எந்த விதத்துலேயும் உருண்டை உழுவாதுங்க பாருங்கள், நல்லா பளபளன்னு வரும். இது வந்து 1 கிலோ மாவுக்கு ஒரு 2.5 படி சர்க்கரையெல்லாம் சேர்த்தோம்னா இன்னும் அதிகம் வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 படி அளவுக்கு ஆகிற மாதிரி இருக்குது. உதிரி உதிரியாக இருக்குது இந்த மாவு மட்டும், அரிசி மாவு மட்டுமே. இப்போ வந்து நம்மளுக்கு இந்த மாவு வந்து கை பொறுக்கிற அளவுக்கு சூடாக கரெக்டாக இருக்குது. இப்போயே நம்ம நெய் போட்டுக்கணும். பின்னாடி போட்டோம்னா நல்லா இருக்காது. இந்த வெது வெதுப்பாக இருக்கிறப்ப தான் போடணும். இப்போ நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த நெய்யை எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நெய் வந்து நம்மளோட ஆப்ஷனல் தான். நெய் சாப்பிட்றவங்க போட்டுக்கலாம், வேண்டாங்கிறவங்க விட்டுடலாம். நெய் போட்டோம்னா கொஞ்சம் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். நெய் கொஞ்சம் அதிகமாக போடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்குன்னு ரொம்ப தண்ணி வடிகிற அளவுக்குலாம் நெய்யை ஊற்றி வச்சிடாதீங்க. ஓரளவுக்கு ரொம்ப கம்மியாக இல்லாமல். இப்போ வந்து இந்த மாவோடைய இப்போ இந்த நெய் போடும்போது தான் அதுக்கப்புறம் தான் இந்த உருண்டை மாதிரி வரும். எதுக்கு இந்த நெய் மிக்ஸ் ஆகிறது தான் உருண்டை உருண்டையாக வரும். அது நம்ம உடச்சி விட்டுக்கலாம் கையில். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு கரண்டிலேயே ரெடி பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம மாவு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம கையில் இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா பக்கமும் பரவுற மாதிரி பண்ணிட்டோம். எல்லா பக்கமும் நெய் இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த நெய் பிடிச்சது ஒன்று தான் இந்த மாதிரி இருக்கே தவிர மாவு எதுவுமே உருண்டை இல்லை. இப்போ வந்து நல்லா இதை கிண்டி விட்டுட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். இந்த நெய்யில் இருந்த முருங்கைக்கீரையோட தண்டு.
இது வந்து கொஞ்சம் நேரம் ஆனதையும் நம்ம கையில் இந்த மாதிரி உடச்சி விட்டுறலாம். எல்லாமே உடச்சி விட்டோம்னா உடஞ்சிரும். எல்லாமே உடையக்கூடிய கட்டி தான், எதுவுமே உருண்டையான கட்டி இல்லைங்க. பாருங்கள், இது எடுத்தோம்னா இந்த மாதிரி பொல பொலன்னு வரும். இப்போ நம்ம இதுக்கு மேலே கை வச்சுக்கலாம், ஏன்னா வெது வெதுப்பாக ஆறிடுச்சு நல்லாவே. இது இப்போ கையில் நல்லா ரெடி பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் சர்க்கரை, அந்த ஏலக்காய் பொடி இதெல்லாம் கலந்துக்கலாம். இது சூடாக இருக்கும்போது சர்க்கரை கலந்தோம்னா அது உருகிற மாதிரி ஆயிரும். அதனால தான் இது சூடு ஆறின பின்னாடி நம்ம அதை போடணும். இல்லைன்னா அது எல்லாம் வச வசன்னு ஒரு மாதிரி கசகசன்னு இருக்கிற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பளபளன்னு இருக்காது. இது பார்க்கறக்கு ரிஸ்க்காக தெரியும். இதை ஒரு டைம் வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரே ஒரு டம்ளர் அரிசி ஒரு 100 கிராமோ இல்லை ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நீங்கள் செஞ்சு ஒரு டைம் பார்த்துட்டிங்கன்னா எவ்வளோ அரிசி இருந்தாலும் நம்ம செஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம இது வீடியோ எடுத்து விளக்கமாக சொல்கிறதுனால கொஞ்சம் லேட்டாகிற மாதிரி தெரியும். நீங்கள் வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது மாவு பச்சைன்னு சொல்லி கடையில் வாங்குகிற அரிசியில் தான் இந்த மாதிரி கிடைக்கும். மாவு கொஞ்சம் அதிகமாக உபரியாக கிடைக்கும். இதே நம்ம வீட்டு அரிசியோ இல்லை ரேஷன் அரிசியோ செய்யும்போது இந்த மாவோட அளவு கொஞ்சம் குறையும், அவ்வளோதானே தவிர அந்த அரிசியிலையுமே இந்த மாதிரி தான் வரும் மாவு. ரெடி பண்ணுறது தான் கரெக்டாக ரெடி பண்ணோம்னா எல்லாமே நல்லா தான் வரும். வாங்க, இது ஆறிடுச்சு, நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாம் காட்டுறேன். இப்போ வந்து நம்ம இந்த அடித்து வச்சுருந்த இந்த சோம்பும் ஏலக்காவும் இருக்குதுல்ல, அதை அடித்து அதை போட்டுக்கலாம். அதையும் போட்டு இந்த மாதிரி தான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அடுத்தது சர்க்கரையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது சின்ன சின்ன உருண்டையாக வரும். ஆனால் இது வந்து மாவோட உருண்டையாக தானே தவிர அந்த கெட்டியாக வர உருண்டை இல்லை. இது எப்படி பண்ணிங்கனாலும் இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டை வரும். ஆனால் இது உடச்சோம்னா உடஞ்சிரும். இந்த மாதிரி சர்க்கரையும் போட்டு கலந்துக்கலாம். சர்க்கரையும் இதில் போட்டேன். நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறோம் உங்களுக்கு. பாருங்கள், நம்மளோட மலிதா ரெடி ஆயிடுச்சு. ஃபுல் ஃபினிஷிங் ஆயிடுச்சு. இது இனிமேல் இதில் எந்த வேலையுமே இல்லை. இதை வந்து நம்ம அப்படியே ஏதோ ஒரு பிளேட் போட்டு ஃபுல் க்ளோசிங்கில் வைக்கக்கூடாது. கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி வள வள மாதிரி இருக்குல்ல, ஓட்டை ஓட்டையாக இருக்கிற தட்டம், இல்லைன்னா ஒரு துணி, வெள்ளை துணி மேலே மட்டும் போட்டு போத்தி வச்சோம்னா போதும். இது வந்து எல்லா முஸ்லீம்ஸ் வீட்டில் எல்லா நலுங்குக்குமே இது பயன்படுத்துவாங்க இந்த மாவு. கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த மஞ்சள் தண்ணி ஊற்றுவாங்க, அதுக்கு பயன்படுத்துவாங்க. அப்புறம் ஆண் குழந்தைங்களுக்கு சுன்னத்துன்னு ஒன்று செய்வாங்க, அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் ஃபாத்தியா ஓதுறதுக்கு தர்காவில் யூஸ் பண்ணுறதுக்கு இது வந்து சுத்தபத்தமாக செய்வாங்க. அந்த மாதிரி இது நிறையா பயன்பாட்டுக்கு முஸ்லீம்ஸ் வீட்டில் இந்த தான் செய்வாங்க. இது இந்த மாதிரி தான் செய்யணும். நீங்கள் உங்கள் வீட்லேயும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மாவை வந்து நம்ம இட்லி போனி இல்லாமல் இன்னொன்று, அந்த காலத்துலலாம் பழைய சாதத்துக்கு வந்து ஒரு துணி கட்டி வச்சுருப்பாங்கள்ல சட்டி அந்த பாத்திரத்துக்கு, அது மாதிரி கூட நம்ம அந்த வேடு கட்டுறாங்கள்ல அந்த மாதிரி கட்டியும் அது மேலே நம்ம தண்ணி கீழே தண்ணி வச்சுட்டு இந்த மேலே துணி போட்டு அது மேலேயும் மாவு போட்டு நம்ம மேலே ஒரு மூடி போட்டு மூடி இந்த மாதிரி கமுத்துற மாதிரி ஒரு மூடி போட்டு மூடி வச்சு அந்த ஆவிலையும் வேக வைக்கலாம். ஆனால் அந்த துணி வந்து நல்லா கட்ட தெரியலன்னா உள்ளே உளுந்துரும், மாவு வீணாயிரும். அதனால் இட்லி போனிலேயே அதிகமாக ட்ரை பண்ணுறாங்க. அதனால் இட்லி போனிலேயே நீங்களும் செஞ்சுக்கோங்க. இந்த மாவை நம்ம இந்த மாதிரி தான் பாதுகாப்பாக வைக்க போகிறோம். காற்றோட்டமாக தான் வைக்கணும். மலிதா அப்போ தான் கெடாமல் இருக்கும். கப்புன்னு மூடிட்டோம்னா புளிச்ச வாசம் வந்துடும். இன்னொன்று நான் சொன்னேன்ல, பாத்திரத்தில் இந்த மாதிரி துணி வெள்ளை துணி கட்டி நம்ம வேவிச்சுக்கலாம். மேலே மாவு போட்டுன்னு கீழே உல வைக்கிறது தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி துணியை நல்லா கெட்டியாக கட்டி விடும்பில் மேலே இங்கே மாவு பரப்பி வச்சு நம்ம மேலே ஒரு மூடி மூடி இந்த மாதிரி தான் வேவிப்பாங்க. அதிகமாக செய்யும்போது நல்லா கெட்டியாக கட்டி வேவிப்பாங்க. அது தெரியாதவங்க நீங்கள் இட்லி போனிலேயே ட்ரை பண்ணிக்கலாம். இது வந்து வெளியிலேயே வச்சோம்னா ஒரு 3 நாளைக்கு வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாது, கெட்டு போகாது. ஏன்னா தேங்காய் பூவும் நம்ம அந்த மாவு வெந்ததுலேயே அந்த இட்லி போனிலேயே வேக வச்சுட்டோம், பச்சையாக சேர்க்கல, எதுவுமே எல்லாமே நல்லா கரெக்டாக போட்டோம். அதனால் இது வெளியிலேயே வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு 8 நாள் ஆனால் கூட எதுவும் ஆகாது, நல்லா பத்திரமா வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம சர்க்கரை மிக்ஸ் பண்ணிட்டோம். ஆனால் பாருங்கள், சர்க்கரை சர்க்கரையாக தெரியாது. அந்த சர்க்கரை ஒரு மாதிரி மெல்ட் ஆகி சாஃப்ட்னஸாக இருக்கும், தண்ணி விடாத மாதிரி, ஆனால் பளபளன்னும் இருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணோம்னா ஆறுன பின்னாடி சர்க்கரை போடணும். சர்க்கரையை முன்னாடியே போட்டோம்னா உருகுன மாதிரி ஆயிரும். இப்போ பாருங்கள், அந்த கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாவு வந்து நம்ம மிஷினில் அரைக்கிறத விட மிஷினில் அரைச்சோம்னா 2 வேளை நம்மளுக்கு அந்த மாவை ஒரு டைம் ஆற விடணும், திருப்பியும் அதில் தண்ணி தெளித்து இந்த பதத்துக்கு அந்த சாஃப்ட்னஸ் பதத்துக்கு கொண்டு வரணும் ஈரப்பதமாக. அதனால் நம்ம மிக்சிலேயே வீட்லேயே ரெடி பண்ணோம்னா ஈஸியாக இருக்கும். மிக்சியில் சலிக்கிற மாவு அப்படியே ஈரத்தோடையே இருக்கும். நம்ம அந்த அதுக்கு இன்னொரு டைம் ரெடி பண்ணுற அந்த வேலையெல்லாம் நமக்கு இல்லை. அதனால் இது முஸ்லீம் வீட்டில் செய்கிறவங்களுக்கு தெரியும். நீங்கள் எல்லாருமே ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க. ஒரே ஒரு டம்ளரில் மட்டும் ஃபஸ்ட்டு செஞ்சு பாருங்கள் நான் சொன்ன மெத்தடில். அப்புறம் உங்களுக்கு பழகிரும். அதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை கிலோ வேணால் செஞ்சுக்கலாம். இது பெரும்பாலும் ஒரு 3 கிலோ 5 கிலோ அந்த மாதிரி செய்வாங்க பெரிய விசேஷத்துக்கெல்லாம். வீட்டுக்கு தேவைன்னா 1 கிலோ அரை கிலோ அந்த மாதிரி போட்டாவே போதும். இது வந்து டோட்டலாக ஒரு 3.5 கிலோ 3.5 படி அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த மாவு சர்க்கரை அந்த இது எல்லாமே போட்டது பார்த்திங்கன்னா இது ஒரு 30 பேர் அந்த மாதிரி கொடுப்பாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. நான் செஞ்ச இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நான் இன்னொரு நாளைக்கு இன்னொரு ரெசிபியோடு வரேன்.